நம்ம இப்போ ஒருத்தருக்கு பேசணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த விஷயத்தை நம்ம பேசிட்டு ஒவ்வொரு சொன்னோம்னா அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
பண்ணுவோம்.
நான் பேசுறது கேக்குதா? ஹலோ, கேக்குதா? கேக்குதா? கேக்குதா?
கேட்குதுடா கேட்குதுடா டேய் கேட்குதுடா, அழகாக கேட்குது. ஓகேவா?
இப்போ வாய்ஸ் கரெக்டாக கேக்குதா? ஓவர்.
கரெக்டாக இப்போ இப்போ நான் தெரிஞ்ச அப்படின்னா என் தம்பியும் தெரியவான்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் பேசுகிறது ரொம்ப சூப்பராக கிளியராகவே கேட்குது. நம்மளுக்கு அவன் இருக்கிற இடமே அந்தளவுக்கு தெரியாது.
தெரியுதா?
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு new arrival, students, engineering, physics படிக்கிறவங்களாம் பாருங்க. இது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட், உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ நீங்க உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ நீங்க அந்த விஷயத்தை கடத்தி செல்வதற்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதான் நண்பர்களே பாருங்க பாருங்க ஒரு வாக்கி டாக்கி. இந்த வாக்கி டாக்கி அப்படின்னா அப்படின்னா ஒன் வே கம் கம்யூனிகேஷன். நம்ம இப்போ ஒருத்தருக்கு பேசணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த விஷயத்தை நம்ம பேசிட்டு ஒவ்வொரு சொன்னோம்னா அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒன் வே கம்யூனிகேஷன். ஸோ நம்மளே பாருங்க, இது எங்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய வாட்ச்மேன், இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த நிறைய வாட்ச்மேன்ஸ்லாம் இருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் இதை சூப்பராக பயன்படுத்திக்குவாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு ஆஃபீஸ் ஒரு இடத்துல வச்சிருப்பாரு, அங்கிருந்து ஒரு குடோன் வச்சிருப்பாரு. அப்புறம் பாருங்க, அப்புறம் ஒரு ஹோட்டல் இருக்கும், ஹோட்டலில் கேஷியர் ஒருத்தர் இருப்பார், அங்கே கிச்சனில் ஒருத்தர் இருப்பார். ஸோ இவங்க இவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், அவங்க அங்கிருந்து ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு அழகான வாக்கி டாக்கி வந்து சூப்பராக பயன்படுது. இதுல பாருங்க, சிக்ஸ்டீன் சேனல்ஸ் இருக்குது. அதாவது நீங்க எந்த சேனல் வேணுமோ அந்த சேனல் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை மாதிரி பலதரப்பட்டவங்க வந்து அதை அதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வாக்கி டாக்கியை யூஸ் பண்ணும்போது என்னுடைய பேண்ட் விட்த் பாருங்க, ஃபோர் ஹண்ட்ரட் மெகாஹெர்ட்ஸ்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் செவன்டி மெகாஹெர்ட்ஸ் வரைக்கும் என்னுடைய ஆர்எஃப் ஃப்ரீக்வன்சியை யூஸ் பண்ணி இதை இந்த பேண்ட் விட்ல ஆர்எஃப் ஃப்ரீக்வன்சியில் இதை பயன்படுத்துறாங்க. ஒரு ஏழு சேனலாக அலோகேட் பண்ணிக்கிறாங்க. எந்த சேனல் வேணுமோ அந்த சேனல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். இதுல நீங்க ஒரு டிரான்ஸ்மிட்டர், ஒரு ரிசீவர், எந்த சேனல் ரெண்டுமே சேம் ஃப்ரீக்வன்சியில் இருக்கணும். ஸோ அந்த சேனல் சூஸ் பண்றோமோ அதில் இருக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, தனித்தனி உங்களுக்கு அடாப்டர் கொடுத்துட்றாங்க, உங்களுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப அமர்க்கலமா இருக்கு. ஸோ இதோடைய ஏரியா கவரேஜ் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த விதமான இன்டரப்ஷனும் இல்லாமல் பாருங்க, மரம், செடி, சுவர் அந்த மாதிரி ஏதாவது இன்டரப்டட் ஏரியா இல்லாம வெறுமனே பிளைனா இருக்குன்னா இதனுடைய டிஸ்டன்ஸ் பாருங்க, ஒரு டூ கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். மேபி பாருங்க, நிறைய பேர் பாருங்க, உங்க டவுனுக்குள்ள உங்க சிட்டிஸ்குள்ள நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ பாருங்க, நிறைய உங்களுக்கு நிறைய பில்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதனோட டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாகும், கொஞ்சம் கொஞ்சம் குறைவான டிஸ்டன்ஸ் வந்து இது கவரேஜ் கிடைக்கும். ஸோ நம்மளே பாருங்க, இதை ஸ்கூல்ல, நிறைய காலேஜில், இந்த வாட்ச்மேன்ஸ், அப்புறம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, அதுக்கப்புறம் நிறைய மலைப்பகுதி, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜை கன்வே பண்ண நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி இடத்துல சூப்பராக பயன்படுத்திக்கலாம். பாருங்க, நீங்களே பார்ப்பீங்க, நிறைய அந்த போலீஸ்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க பெல்ட்ல இதை வேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்க அப்படி எப்படி அப்ளை பண்றாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். ஸோ ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த வாக்கி டாக்கி. ஸோ நம்மளே பாருங்க, இது நிறைய இடத்துல சூப்பராக பயனுள்ள விஷயமா இருக்கும். இதனுடைய பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் யூடியூப் கஸ்டமருக்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதாவது பாருங்க, ரெண்டு பீஸ் இருக்கும், ஒரு டிரான்ஸ்மிட்டர் ஒரு ரிசீவர். இந்த பேர் ஒரு பாக்ஸ்ல இருக்கும். இதுக்கு அழகான ஒரு பாருங்க ஒரு ரோப் ஒன்று கொடுத்துட்றாங்க. நீங்க பெல்ட்ல வேர் பண்ற மாதிரி ஒரு கிளிப் ஒன்று கொடுத்துறாங்க. ஸோ டோட்டல் ஆல் டுகெதர் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா thousand four fifty rupees. So அருமையான பிரைஸ் நண்பர்களே. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் குறைவான குவான்டிட்டி தான் இருக்குது. உங்களில் பார்க்கும் நபர்கள் இதுல ஏதாவது சந்தேகம்னா கேட்டுக்கலாம். உங்களுக்கு கிளாரிட்டி வேணும்னா அருமையான பிரைஸ் வேணுங்கிறவங்க அவைல் பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ரிலேட்டிவ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்க கால் பண்ணி நான் அட்டன் பண்ணல, நம்ம நம்பர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும், லேண்ட்லைன் இருக்கு, அதுக்கு நீங்க கால் பண்ணுங்க. இல்லை நம்ம நம்பருக்கு வந்து நீங்க ஹாய்னு மெசேஜ் போட்டுட்டீங்கன்னா நம்ம அட்மின் லைனுக்கு வந்துருவாங்க. உங்களுக்கு நம்மளுடைய லிங்கை, நம்ம வெப்சைட்டோட லிங்கை உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அதுல போய் நீங்க வந்து நீங்க ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அந்த லிங்குக்குள்ள போயிடலாம். லிங்குக்குள்ள போன பிறகு பாருங்க, அப்படியே உங்களுக்கு ப்ராடக்ட் கேட்லாக் வந்துடும். ஸோ நீங்க அதுல போய் நீங்க எது வேணுமோ நீங்க பார்க்கலாம், ப்ரைஸ் பார்க்கலாம், கம்பேரிசன் பார்க்கலாம், நீங்க ஆப்ஸ் பார்க்கலாம், அந்த அப்ளிகேஷன் எங்கெல்லாம் இது பயன்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ நண்பர்களே, நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.